கும்பகோணம், அம்பாசமுத்திரம், ஆம்பூர், கள்ளக்குறிச்சி, சாத்தூர், செங்கல்பட்டு, திருக்கோவிலூர், திருச்செந்தூர் ஆகிய இடங்களில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் அமைச்சர் கே என் நேரு அறிவித்தார். சென்னை மாநகராட்சி பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பூங்காக்களும் பொது இடங்களில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளும் அமைக்கப்படும் என்றும், சென்னையின் அனைத்து மண்டலங்களிலும் சமச்சீரான குடிநீர் விநியோகம் செய்வதற்கான கட்டமைப்பு உருவாக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
புதிய பேருந்து நிலையங்கள் இப்போது புதிதாக அறிவிக்கப்படுகிற பேருந்து நிலையங்கள் கும்பகோணம் மாநகராட்சி, அம்பாசமுத்திரம், ஆம்பூர், கள்ளக்குறிச்சி, சாத்தூர், செங்கல்பட்டு, திருக்கோயிலூர், திருச்செந்தூர் ஆகிய நகராட்சிகளில் புதிய பேருந்து நிலையங்களும், ஈரோடு மாநகராட்சி, ஆற்காடு, ராணிப்பேட்டை நகராட்சிகளில் பேருந்து நிலையங்களில் கூடுதல் பணிகளுக்காக நூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஆறு எட்டு கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். சென்னை மாநகரின் அனைத்து பகுதிகளுக்கும் சீரான குடிநீர் வழங்க ஏதுவாக நூறு கிலோமீட்டர் நீளத்திற்கு முதன்மை சுற்றுக்குழாய் அமைக்கும் திட்டம் ரிங் மெயின் ரூபாய் இரண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு கோடி மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும் என நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்திட்டத்தின் மூலம் ஐந்து குடிநீர் சுத்திகரிப்பு நிலையங்கள் மற்றும் கடல்நிலை குடிநீராக்க நாலு நிலையங்கள் என மொத்தம் ஒன்பது குடிநீர் வழங்கல் அமைப்புகளும் ஒன்றிணைக்கப்படுவதால் சென்னை மாநகரத்தின் அனைத்து நீர் பகிர்மான நிலையங்களும் சமச்சீரான குடிநீர் வழங்கப்படுவது உறுதி செய்யப்படும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.